அதிகாரம் 4. இதோ டேஸ் திறக்கப்பட்ட ஒரு வாசலை கண்டேன் பரலோகத்தில். இங்கே ஏறிவா என்று யோவானோடே சொன்னது யார்? எக்காள சத்தம் போல் பேசின சத்தம். ஆவிக்குள்ளானது யார்? யோவான். இதோ வானத்தில் என்ன வைக்கப்பட்டிருந்தது? ஒரு சிங்காசனம். அந்த சிங்காசனத்தின்மேல் யார் வீற்றிருந்தார்? ஒருவர். சிங்காசனத்தின்மேல் வீற்றிருந்தவர் எவைகளுக்கு ஒப்பாயிருந்தார்? பார்வைக்கு வஜ்ரகல்லுக்கும் பதுமராகத்துக்கும். சிங்காசனத்தை சுற்றி என்ன இருந்தது? வானவில். வானவில் எதை போல் தோன்றிற்று? மரகதம். அந்த சிங்காசனத்தை சூழ எத்தனை சிங்காசனங்கள் இருந்தன? 24 சிங்காசனங்கள். யார் அந்த சிங்காசனங்கள் மேல் உட்கார்ந்திருக்க கண்டார்? 24 மூப்பர்கள். 24 மூப்பர்கள் என்ன வஸ்திரம் தரித்திருந்தார்கள்? வெண் வஸ்திரம். அவர்கள் சிரசுகளில் எதை சூடியிருந்தார்கள்? பொன்முடி. அந்த சிங்காசனத்திலிருந்து எவைகள் புறப்பட்டன? மின்னல்கள், இடிமுழக்கங்கள், சத்தங்கள். தேவனுடைய 7 ஆவிகள் எவை? 7 அக்கினி தீபங்கள். சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தது எது? 7 அக்கினி தீபங்கள். அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக என்ன இருந்தது? பளிங்குக்கொப்பான கண்ணாடி கடல். அந்த சிங்காசனத்தின் மத்தியிலும் சிங்காசனத்தை சுற்றிலும் எவைகள் இருந்தன? 4 ஜீவன்கள். எவைகள் முன்புறத்திலும் பின்புறத்திலும் கண்களால் நிறைந்திருந்தன? 4 ஜீவன்கள். முதலாம் ஜீவன் எதற்கொப்பாக இருந்தது? சிங்கத்திற்கு. இரண்டாம் ஜீவன் எதற்கொப்பாக இருந்தது? காளைக்கு. மூன்றாம் ஜீவன் எதை போல் இருந்தது? மனுஷ முகம் போன்ற முகம். நான்காம் ஜீவன் எதற்கு ஒப்பாக இருந்தது? பறக்கிற கழுகுக்கு. 6 சிறகுகள் எவைகளுக்கு இருந்தது? 4 ஜீவன்களுக்கு. சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்திருந்தவை எவை? 4 ஜீவன்கள். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவர் யார்? சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தவை எவை? 4 ஜீவன்கள். சிங்காசனத்தின்மேல் வீற்றிருந்தவருக்கு மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தினவை எவை? 4 ஜீவன்கள். சிங்காசனத்திற்கு முன்பாக வணக்கமாய் விழுந்தது யார்? 24 மூப்பர்கள். தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்தது யார்? 24 மூப்பர்கள்.